சாந்தம்மாவுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க, ஒருத்தன் ரமேஷ், இன்னொருத்தன் சேகர். சேகருக்கு பட்டணத்துல வேலை கிடைச்சதுனால அவனோட பொண்டாட்டியான பாவனி கூட அங்கேயே இருந்தான். ரமேஷ் கிராமத்திலேயே ஒரு சின்ன ஸ்கூல்ல டீச்சரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனோட பொண்டாட்டி தேவி ஊர்ல அவளோட மாமியார் மாமனார பாத்துக்கிட்டு இருந்தா. தேவிக்கு செடிங்களை வளர்க்கறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அவ வீட்டு முன்னாடி இருக்கிற இடத்துல எந்த கெமிக்கலும் இல்லாம காய்கறி வளர்த்துக்கிட்டு அந்த காய்கறியில சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. நீ எங்க வீட்டு மருமகளா வந்தது நாங்க செஞ்ச அதிர்ஷ்டமா. நாளுக்கு நாள் நாங்க எப்படி சாப்பிடுறோம்னு எங்களுக்கு தான் தெரியும். நீ எந்த விதமான கெமிக்கலை கூட யூஸ் பண்ணாம காய்கறிய நல்லபடியா வளர்த்துக்கிட்டு இருக்க. இதனால காய்கறி செலவும் இல்ல, நாங்க கூட ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறோம். ஆமாமா தேவி, உன்னை பார்த்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீ எங்க வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி. இதெல்லாம் எனக்கு நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்க கமலா டீச்சர் சொல்லி கொடுத்தது. அவங்க சொன்ன மாதிரியே நான் எந்த ஒரு கெமிக்கலும் போடாம காய்கறிய ரொம்ப நல்லா வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது அவங்க சொல்லி கொடுத்தது. இப்படி அவங்க அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பட்டணத்துல பாவனி மார்க்கெட்டுக்கு போய் காய்கறிய கொண்டு வந்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்படி அதே காய்கறியில சமையல் செஞ்சு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதனால சில நேரத்துல ஜுரம் கோல்டெல்லாம் வந்துகிட்டு இருந்தது. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சாந்தம்மா ரமேஷ பார்த்து, டே ரமேஷ், உங்க அண்ணன் அண்ணி அங்க வேலையில பிஸியா இருக்காங்க, இங்க வரவே மாட்டேங்கிறாங்க. எனக்கு அவங்கள பார்க்கணும் போல தோணுது. அம்மா, நீங்க வேணா போய் பார்த்துட்டு வரீங்களாமா? பஸ் ஏத்தி விடட்டா? அதுக்கு சாந்தம்மா கூட சரி அப்படின்னு சொன்னாங்க. உடனே பையன் பஸ் ஏத்தி விட்டான். சாயங்கால நேரத்துக்கு வீட்டுக்கு போயிட்டாங்க. சேகர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அம்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். மருமகளான பாவனி மாமியார நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு பிடிச்சத சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. அம்மா பாவனி, இன்னைக்கு நான் சமைக்கிறேன், நீ வந்து உக்காருமா. அத்தை பரவாயில்ல அத்தை, நீங்க உக்காருங்க, நான் சமைக்கிறேன். ஐயோ இல்லம்மா, என் கையால உங்க ரெண்டு பேருக்கும் சமையல் செஞ்சு கொடுத்து எவ்வளோ நாளாச்சு. உங்களுக்கு பிடிச்சத நான் சமைச்சு கொடுக்கறேன். சரிங்க அத்தை, உங்க புள்ளைக்கு பிடிச்ச எந்த சமையலா இருந்தாலும் செஞ்சு கொடுங்க. சரி, காய்கறி எல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்கு, எடுத்து சமைச்சுக்குங்க. என்னது, காய்கறி ஃப்ரிட்ஜில் இருக்கா? ஏம்மா ஃப்ரெஷ்ஷா காய்கறி இங்கே கிடைக்காதா? அன்னன்னைக்கு வாங்கிக்க முடியாதா? அத்தை, இங்க எல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை தான் மார்க்கெட் இருக்கும். அப்பவே காய்கறி எல்லாம் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். தேவைன்றப்போ எடுத்து சமைச்சுக்குவோம். அதுக்கு சாந்தம்மா கூட சரி அப்படின்னு சொல்லி சமைக்க ஆரம்பிச்சு எல்லாரும் சாப்பிட்டாங்க. ஆனா அதுல ருசி அவ்வளவா இருக்கல. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு எல்லாருமே உக்காந்து சாப்பிட்டாங்க.
சாந்தம்மா ஒரு வாரம் இங்கே இருந்த காரணத்தினால அவங்களுக்கு ஜலதோஷமும் ஜுரமும் வந்துருச்சு. ஐயோ, எவ்வளோ வருஷமா ஜுரங்கிறதே வந்துகிட்டு இருக்குல, இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கு. ஆ, இங்க கிளைமேட் எனக்கு ஒத்துக்கலம்மா, நான் ஊருக்கு கிளம்பி போறேன். அத்தை, உடம்பெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் அப்புறமா போங்க அத்தை. சரிம்மா, எனக்கு ரெண்டு நாள் தயிர் சாப்பாடு கொடு, அது கூட தயிரை ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சிடாத. இப்படி சாந்தம்மா சொன்ன உடனே பாவனி சரி அப்படின்னு சொன்னா. இப்படி ரெண்டு நாள் அவங்களுக்கு தயிர்ல சாப்பாடு கொடுத்தா, டேப்லெட்டை கூட கொடுத்தா. இப்படி உடம்பு குணம் ஆனதுனால சாந்தம்மா ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஊருக்கு போன உடனே அவங்களோட சின்ன மருமகளான தேவி நலம் விசாரிச்சா, எல்லார பத்தியும் கேட்டா. அத்த, என்னத்த ஒரு வாரத்துக்கே இப்படி ஆயிட்டீங்க? அங்க கிளைமேட் உங்களுக்கு ஒத்துக்கலையா? அம்மா, அங்க பெரிய மருமகளான உங்க அக்கா தங்கம்மா என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டா. நான் அங்க காய்கறியில இருந்து புடிச்சு தண்ணி வரைக்கும் ஃப்ரிட்ஜ்லயே வச்சிடுறாங்க. பாலா போன ஃப்ரிட்ஜு, சாப்பிடுற பொருளெல்லாம் அந்த ஃப்ரிட்ஜ்லயே வச்சிடுறாங்க, அதையே எடுத்து சாப்பிடுறாங்க. அதனால ஜுரம் ஜலதோஷம் எல்லாம் வந்துருது. நான் போய் எனக்கு அப்படிதான் ஜுரம் ஜலதோஷம் எல்லாம் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் மாத்திரை போட்டு சரியாயிடுச்சு. இப்போ அங்க அவங்களுக்கும் ஜுரம்தான். அந்த விஷயத்த கேட்டு தேவிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. உடனே தேவி பாவனிக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணி நலன் விசாரிச்சா. ஹலோ அக்கா, அத்தை பத்திரமா வந்து சேர்ந்துட்டாங்க. நீங்க எப்படி இருக்கீங்க அக்கா? அத்தை எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. தண்ணில இருந்து காய்கறி வரைக்கும் எல்லாம் ஃப்ரிட்ஜ்லயே வைக்கிறீங்களா? என்ன பண்றது தேவி, இங்கித்த நிலைமை உனக்கு புரியுது தானே? வாரத்துல ஒரு நாள் தான் இங்க மார்க்கெட் இருக்கும். அப்பவே காய்கறி எல்லாம் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். அதுக்கப்புறம் அதை தான் எடுத்து சமைக்கணும். இல்லனா காய்கறி எல்லாம் கெட்டு போயிடும் அக்கா. ஆனா இங்க நானே ஃப்ரெஷ்ஷா காய்கறிய விளைவிக்கிறேன்க்கா. அந்த காய்கறியில தான் நான் குழம்பு வைக்கிறேன். அதனாலதான் இங்க எல்லாருமே ஆரோக்கியமா இருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாம போறதுக்கு காரணமே அந்த ஃப்ரிட்ஜு தான்க்கா. இனிமே அதுல வெச்ச பொருளை யூஸ் பண்ணாதீங்க. நீ சொல்றத கேக்குறதுக்கு ரொம்ப நல்லாதான் இருக்கு. ஆனா அப்படி செஞ்ச நஷ்டம் எங்களுக்கு தானே. ஐயோ அக்கா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ற காசுல வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்கும்ல, அங்கே காய்கறிய விளையுங்க. ஐயோ, நாங்க இருக்கிறதே பிளாட்ல, இங்க எங்கம்மா காய்கறிய விளைவிக்கிறது? அப்படி இருந்தாலும் பரவாயில்லக்கா, நீங்க உங்க வீட்டுக்கு மேல இடம் இருக்குல்ல, அந்த மாடியில டப்புல காய்கறிய போட்டு எந்த ஒரு கெமிக்கலும் யூஸ் பண்ணாம காய்கறிய வளர்த்து வைங்க. அப்ப உங்களுக்கு தேவையானதை பிரிச்சு சமைக்கலாம்ல. தேவி, நீ சொல்றது என்னவோ கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா இங்க விசாரிக்கிறேன், சரின்னு சொன்னா அப்படியே செய்யறேன். அப்படி பேசி ஆனதுக்கு அப்புறம் பாவனி வெளிய போய் பிளாட்ல இருக்கிறவங்க கிட்ட கேட்டா. அவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. அவங்க கூட அப்படியே காய்கறிய விளைவிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு பாவனி சந்தோஷப்பட்டா. இப்படி கொஞ்ச நாள்லயே அதே மாதிரி பாட்ல காய்கறிய விளைவிச்சாங்க. இப்படி விளைவிச்ச காய்கறியில மருமக சமைக்க ஆரம்பிச்சா. அந்த சாப்பாடை சாப்பிட்ட சேகர், இன்னைக்கு சமையல் ரொம்ப ருசியா இருக்கு, எங்க அம்மா சமைக்கிற மாதிரியே இருக்கு, ரொம்ப ருசியா இருக்கு.
நீங்க ஒரு விஷயத்த கவனிச்சீங்களா? கொஞ்ச நாளாவே நீங்களாவது சரி நானாவது சரி உடம்பு சரியில்லைன்னு படுக்கவே இல்ல. நான் ஃப்ரிட்ஜ்ல காய்கறிய வைக்கிறது இல்ல, நானே ஃப்ரெஷ்ஷா காய்கறிய வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதுதான் பிரிச்சு சமையல் செய்யற. அந்த விஷயத்த கேட்டு சேகருக்கு ஒண்ணுமே புரிய புரியுற மாதிரி சொல்லு அப்படின்னு சொன்ன. வீட்டுக்கு மேல டப்பு காய்கறிய வளர்த்துக்கிட்டு இருக்கிற விஷயத்த பத்தி சொன்னா. இதனால செலவும் குறைவா இருக்கு, ஆரோக்கியமும் நல்லா இருக்கு. இது என்னோட யோசனை இல்லைங்க, இது எல்லாமே தேவியோட யோசனை தான். ஒரே வீட்டு மருமகங்க சேர்ந்து நல்ல வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க செய்யறது ரொம்ப நல்ல விஷயம். இப்படி பாவனிய புகழ்ந்தான். அதுக்கப்புறம் பாவனி நடந்த விஷயத்த பத்தி தேவிக்கு ஃபோன் பண்ணி சொன்னா. தேவி கூட ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் சேகருக்கும் பாவனிக்கும் ஒரு யோசனை வந்துச்சு. கொஞ்சம் இடத்த வாங்கி அங்க ஆர்கானிக் காய்கறிய விளைவிக்கலாம் அப்படின்னு. ஜனங்களுக்கு காய்கறி வேணும் அப்படின்னா அவங்க முன்னாடியே பிரிச்சு ஃப்ரெஷ்ஷா விக்கலாம் அப்படின்னு. பட்டணத்திலேயே ஒரு பெரிய இடத்த வாங்கி அங்க காய்கறிய விளைவிக்க ஆரம்பிச்சான். இப்படி நல்லபடியா வியாபாரம் கூட ஆயிக்கிட்டு இருந்துச்சு. ஜனங்க வந்து அவங்களுக்கு தேவையான காய்கறிய ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு போயின்னு இருந்தாங்க. இதனால நல்ல லாபம் வந்துச்சு. இப்படி பாவனி ஒரு ஒரு நாளும் நடக்கிற விஷயத்த பத்தி தேவிக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தா. ரொம்ப நல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அக்கா, இதனால உங்களோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், ஜனங்களோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். சரி, நீங்க எல்லாருமே ஒரு தடவை பட்டணத்துக்கு வாங்க. நான் எவ்வளவு தடவை உங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனா நீங்க வராம இருக்கீங்க. இந்த தடவை மட்டும் நீங்க வராம விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு போனே பண்ண மாட்டேன். அதுக்கு தேவி கண்டிப்பா வரோம் அப்படின்னு சொன்னா. இப்படி எல்லாருமே லீவ் போட்டு ஒரு தடவை பட்டணத்துக்கு வந்தாங்க. பாவனி அவங்க எல்லாரையுமே அந்த ஃபார்முக்கு கூட்டிட்டு வந்தா. அத பார்த்து அவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. வியாபாரம் எப்படிக்கா நடக்குது? வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் நீதான். நீ சொன்ன பிளான பத்தி நாங்க யோசிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த முடிவையே எடுத்தது. இதுக்கெல்லாம் நீதான் காரணம். உங்க மாமா ஆபீஸுக்கு போனதுக்கு அப்புறம் இது எல்லாமே நான் தான் பாத்துக்குவேன். இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறோம். உங்களை இப்படி பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எப்பவுமே இப்படியே இருக்கணும்னு வாழ்த்துக்கள். கண்டிப்பா எப்பவுமே உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே இருந்தா நான் கண்டிப்பா ரொம்ப நல்ல நிலைமைக்கு வருவேன். அப்படி சொன்ன உடனே எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. பாவனி தேவிக்கு கூட இந்த மாதிரி ஃபாரம் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னா. அக்கா, நீங்க பட்டணத்துல இருக்கீங்க, அதனால இதெல்லாம் சரியாகும். நான் கிராமத்துல இருக்கிறேன்ல, கிராமத்துல எல்லாருமே அவங்கவுங்க வீட்டாண்ட காய்கறிய விளைவிக்கிறாங்க. ஆமாமா, கிராமத்துல எங்க பார்த்தாலும் அவங்கவுங்க வீட்டாண்டிய காய்கறி செடி இருக்கும். இப்படி அவங்க எல்லாருமே சந்தோஷமா பேசிக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்டாங்க. இப்படி எல்லாருமே ஊருக்கு போறோம்னு கிளம்புனாங்க. இப்படி சின்னதா யோசிச்சு ரொம்ப பெருசா லாபம் வர மாதிரி சம்பாதிச்சாங்க. இப்படி ஆரோக்கியமா இருந்துச்சு அந்த குடும்பம்.
கிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல அமிர்தாவோட கல்யாணம் ரொம்ப கிராண்டா நடந்துச்சு. அமிர்தா அவளோட அத்தையான அஞ்சலி வீட்டுக்கு மருமகளா காலடி எடுத்து வச்சா. முதல்ல அமிர்தா மாமியாரோட வீட்டை பார்த்து ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைச்சா. இப்படி அந்த நாள் போச்சு. காலையில எந்திரிச்சு வெளிய வீட்டு முன்னாடி அழகா சுத்தம் பண்ணி அழகா கோலம் போட்டுக்கிட்டு இருந்தா. சரி சமையல் செய்யலாம் அப்படின்னு சமையல் அறைக்குள்ள போய் ஃப்ரிட்ஜ திறந்தா. ஃப்ரிட்ஜோட டோரு உடைஞ்சு போய் அமிர்தா இழுத்தப்போ கையிலேயே வந்துருச்சு. அத பார்த்து அமிர்தா ரொம்ப கவலைப்பட்டா. அட, இது என்ன ஃப்ரிட்ஜ் டோரு கையோடயே வருது, இப்பதான் உடைஞ்சு போச்சா, முதல்லயே உடைஞ்சிருந்துச்சா? இது முதல்லயே உடைஞ்சிருந்துச்சு போல, இப்பதான் இந்த டோரு உடைஞ்சிச்சு அப்படின்னா அத்தை கையில முதல் நாளே திட்டுதான். அத்தை தூக்கத்துல இருந்து எந்திருக்கிறதுக்கு முன்னாடி இதை எப்படியாவது சரி பண்ணியாகணும் அப்படின்னு அமிர்தா அத எப்படியாவது சரி பண்ணலான்னு பாத்துக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள அவளோட மாமியார் எந்திரிச்சு சமையலறைக்குள்ள வந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே அமிர்தா ரொம்பவே பயந்து நின்னா. அம்மா அமிர்தா, நீ பயப்படாதம்மா, இந்த ஃப்ரிட்ஜோட டோரு எப்பவோ உடைஞ்சு போனதுதான், நீ ஏன் பயப்படுற? அத நான் பாத்துக்கிறேன், நீ போய் சமையல் செய் அப்படின்னு மாமியார் சொன்ன உடனே அமிர்தா சரி அத்தை அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு போய் குக்கரை தொட்டா. ஹேண்டல புடிச்ச உடனே ஹேண்டல் கையில இருந்துச்சு, குக்கரு கீழே விழுந்துச்சு. அத பார்த்து அமிர்தா மறுபடியும் பயந்து போயிட்டா. குக்கர் கீழே விழுந்த சத்தத்துக்கு மாமியார் உடனே அங்க ஓடி வந்தாங்க. அமிர்தா, நீ கவலைப்படாதம்மா, இந்த வீட்ல பொருளுங்க உனக்கு புதுசு இல்ல, அதனாலதான் உனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த வீட்ல நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி, இந்த வீட்ல எல்லா பொருளுங்களும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனா அது சரியாவே இருக்காது. வீட்ல பொருளுங்க இருக்குதுன்னு தான் பேரு. அத்த, வீட்ல எந்த பொருள் எப்படி இருக்குன்னு நீங்க முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா நான் பயம் இல்லாம வேலை செய்வேன். நான் தொட்ட உடனே எல்லாமே உடைஞ்சு போறத பார்த்து என் நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்கத்த. மாமியாரான அஞ்சலி ஜோரா சிரிச்சுக்கிட்டு, சரிம்மா, உனக்கு இந்த வீட்டை சுத்தி காட்டுறேன் வா அப்படின்னு ஜோரா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. இந்த வீட்டு பொருளுங்களை பார்த்து நீ ஷாக் ஆவாத, நீ கொஞ்சம் உஷாரா இரு. அதுக்குதான் அத்தை நான் முதல்லயே என்ன நான் தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் அஞ்சலி அமிர்தாவ வீட்டை சுத்தி காட்டிக்கிட்டு இருந்தா. முதல்ல காட்ரேஜ் கிட்ட கூட்டிட்டு போய், இங்க பாருமா அமிர்தா, இந்த காட்ரேஜ ஓபன் பண்ணும்போது ரெண்டு கதவு ஒரே தடவை ஓபன் பண்ணக்கூடாது. வலது பக்கம் முதல்ல கதவு திறந்ததுக்கு அப்புறம் தான் இடது பக்கத்துல இருக்கிற கதவை மெதுவா திறக்கணும். இல்லனா ரெண்டு கதவும் திறந்தா ஒரே தடவை கால் மேல விழுந்துரும், பார்த்து பத்திரமா திறக்கணும். இப்படி காட்ரேஜ நிதானமா திறந்து காட்டுனாங்க. அத பார்த்து அமிர்தா ரொம்பவே பயந்து போனா.
அதுக்கப்புறம் சோஃபா செட்டுக்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க அத்தை. இந்த சோஃபா செட்டு மேல உடனே உக்காரக்கூடாது இல்லத்த, அப்படி திடீர்னு வந்து உக்காந்தா கீழே விழுந்துருவோம் அப்படிதானே? பரவாயில்லையே, என்னோட மருமக ரொம்ப புத்திசாலி, ரொம்ப சரியாதாம்மா சொன்ன. இதுல உக்காரும்போது ரொம்ப நிதானமா பார்த்துதான் உக்காரணும். அப்படி கொஞ்ச நேரம் படுத்துட்டு எந்திரிச்சிடணும், ரொம்ப நேரம் உக்காந்துக்கிட்டே இருக்க கூடாது. இப்ப எனக்கு இந்த வீட்டோட நிலைமை ரொம்ப நல்லா புரிஞ்சு போச்சத்த. வீட்ல பொருளுங்க பேருக்கு மட்டும்தான் இருக்கு, ஆனா அது எல்லாமே உபயோகத்துக்கு வராத மாதிரி தான் இருக்கு. பேருக்கும் இருக்கும், ஆனா வேலை செய்யாது. இப்போ ஃபேன் இருக்கு, இந்த ஃபேனு கூட சுவிட்ச் போட்டா கொஞ்ச நேரம் சுத்தம், கீழே உக்காந்துருந்தா விழுந்துரும் அப்படிதானே? அப்படின்னு உனக்கு யாருமா சொன்னது? உங்க பையன் இந்த வீட்டுக்கு நான் முதல் தடவை வந்த உடனேயே சொல்லிட்டாரு, ஃபேன் சுவிட்ச போடாத, போட்டா தலைமையிலேயே விழும்னு. நான் இந்த வீட்டை பத்தி என்னவோ நினைச்சேன், இப்ப நல்லா புரிஞ்சு போச்சு. இனிமே எல்லாத்தையும் பத்திரமா பாத்துக்கிறத்த. இது எல்லாமே பொருளுங்க மாதிரி தான், ஆனா நல்லா இருக்கிற பொருளுங்க இல்ல. அப்போ அஞ்சலி சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி அமிர்தா ரொம்ப பத்திரமா வேலை செஞ்சுக்கிட்டு சமையல செஞ்சுக்கிட்டு இருந்தா. மாமியார் அவளோட புருஷனான சேகர், அவளோட மாமனாரான சுந்தர் மருமக செஞ்ச சமையல ரொம்ப நல்லா இருக்குன்னு பெருமையா பேசினாங்க. இப்படி அவளோட புருஷ மாமனார் ரெண்டு பேரும் வேலைக்கு போனாங்க. அத்தை வெளிய உக்காந்து பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்தாங்க. அமிர்தா மாமியாருக்கு உதவி செய்யலான்னு போனா. அமிர்தா, நீ போய் கொஞ்ச நேரம் ஓய்வெடுமா. காலையில எந்திரிச்சதுல இருந்து எவ்வளோ வேலை செய்யற, கொஞ்ச நேரம் போய் ஓய்வெடு, இந்த வேலைய நான் பாத்துக்கிறேன். அதெல்லாம் பரவாயில்லத்த, எனக்கு வீட்டுல வேலை செஞ்சு பழக்கம் இருக்கு. நீங்க ஒண்டிய இப்படி வேலை செய்யும் போது நான் போய் உக்காந்து இருக்க முடியுமா? இப்படி உக்காந்து வேலை செய்யறது கஷ்டம்தான். அத்தை, வீட்டுல இருக்கிற பொருளுங்களை மாத்தலாம் அத்தை, எப்போ எந்த பிரச்சனை வரும்னு தெரியாதுல, அதுக்கு தான் சொல்றேன். இதுக்கு நிறைய காசு செலவாகுமா, இப்ப நம்ம கையில சில்லி காசு கூட இல்ல. இல்லாம நான் மிட்டாய தயாரிக்கிறேன் அப்படின்னு சொன்னல, உனக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நான் இவ்ளோ நாள் ஆச்சு கடை பக்கம் போகவே இல்லம்மா. நீயே புரிஞ்சுக்கம்மா, சின்னதா ஒன்னொன்னா ஒன்னொன்னா மெதுவா வாங்கிக்கலாமா. அதுக்கு அமிர்தா சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டா. இப்படி ரொம்ப நாள் ஆச்சு அமிர்தாவுக்கு அந்த வீட்ல பழக்கப்படுறதுக்கு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அமிர்தா வீட்டு வேலைய கடகடன்னு முடிச்சுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு பழக்கமாயிடுச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அமிர்தாவோட அம்மாவான சாந்தம்மா பொண்ண பாக்கலான்னு வந்தா. வந்து சோஃபா முன்னாடி நின்னுக்கிட்டு இருந்தா. அம்மா அமிர்தா அப்படின்னு கூப்பிட்டுட்டு ஒரே தடவை சோஃபா மேல உக்காந்தாங்க. அவ்வளவுதான், சோஃபா உடைஞ்சு அமிர்தா அம்மா கீழே விழுந்தாங்க. அமிர்தாவோட அம்மா கீழே விழுந்த உடனே போட்ட சத்தத்துல சமையல் அறைக்குள்ள இருந்த அமிர்தா வேகமா ஓடி வந்தா.
ஐயோ அம்மா, கீழே விழுந்துட்டீங்களா? அம்மாவுக்கு கை கொடுத்து மேல எழுப்புனா. என்னடி இந்த சோஃபால உக்காந்த உடனே இந்த சோஃபாவே உடஞ்சு போச்சு. அமிர்தா மாமியாரோட வீட்டு கௌரவத்தை எடுக்க கூடாது அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு அம்மா கிட்ட, என்னம்மா நீ ரெண்டு வாரத்திலேயே ரொம்ப குண்டாயிட்டீங்களா? உங்க வெயிட்ட தாங்க முடியாம பாத்தீங்களா சோஃபா உடஞ்சு போச்சு. நீங்க வெயிட்ட குறைச்சுக்கணுமா, இல்லனா ரொம்ப கஷ்டம்தாம்மா. என்னம்மா சொல்ற, உண்மைதானா? நான் அவ்வளோ குண்டாவா இருக்கேன்? நாளையில இருந்து குறைவாவே சாப்பிடுறேன், வாக்கிங்க்கு கூட போயிட்டு வரேம்மா. சரிம்மா, நீங்க சொன்ன மாதிரியே செய்யுங்க. ஆமா, வந்ததுல இருந்து பாக்குறேன் வீட்ல யாருமே காணோம். வீட்ல யாருமே இல்லையா? ஒண்டியாதான் இருக்கியா? அம்மா இல்லம்மா, உங்களோட மருமகன் என் மாமனாரு ரெண்டு பேரும் ஆபீஸுக்கு போயிருக்காங்க, அத்தை கடைக்கு போயிருக்காங்க. சரிம்மா இருங்க, நான் போய் ஒரு சேரை கொண்டு வரேன், அதுல உக்காருவீங்க அப்படின்னு உள்ள போய் ஒரு சேரை கொண்டு வந்து அம்மாவுக்கு கொடுத்தா. சரி அம்மா இருங்க, நான் போய் உங்களுக்கு காஃபி கொண்டு வரேன் அப்படின்னு அமிர்தா உள்ள போனா. அவங்க அம்மா சுத்தி சுத்தி பார்த்து ஃபேனை போட்டாங்க. அந்த ஃபேனு அப்படி சுத்திக்கிட்டே சுத்திக்கிட்டே ஒரே தடவை கீழே விழுந்துச்சு. அந்த சத்தத்தை கேட்டு அமிர்தா ஒரே தடவை ஓடி வந்தா. அம்மா உங்களுக்கு ஒன்னும் ஆகலல? ஆ, எனக்கு ஒன்னும் ஆகலம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். ஆமா, இந்த ஃபேன் என்னடி ஒரே தடவை கீழே விழுந்துருச்சு, எங்கன்னா என் மேல விழுந்திருந்தா? என்னடி உன் வீடு இப்படி இருக்கு, எதை தொட்டாலும் ஆபத்தாவே இருக்கு. இது வீடா இல்ல ஆபத்தான இடமா? ஐயோ அம்மா, கொஞ்ச நேரம் சும்மா இருங்கம்மா. நைட்டு கரண்ட் ஓவர் வோல்டேஜ் வந்து எல்லாமே பிரச்சனை ஆயிடுச்சு. எலக்ட்ரீஷியன் வரேன்னு சொல்லியிருக்கான். நான் கூட அவனுக்காக தான் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன். சாந்தம்மா சரி அப்படின்னு சமாதானமாயி பொண்ணு கூட போய் வீடெல்லாம் சுத்தி பார்த்தாங்க. பொண்ணு அம்மா விட்டு எங்கேயுமே போகக்கூடாதுன்னு அம்மா கூடயே இருந்தா. அப்ப அமிர்தாவோட அம்மாவுக்கு புரிஞ்சது, வீட்ல பேருக்கு மட்டும்தான் பொருளுங்க அப்படின்னு இருக்கு, அது எதுவுமே பொருளுங்க இல்ல, பாழான பொருளுங்கன்னு. தன்னோட பொண்ணு எங்க அவளோட வீட்டு விஷயத்த வெளிய சொன்னா அம்மா தப்பா நினைச்சுக்குவாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறான்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. உங்களுக்கு புரிஞ்சும் பொண்ணுகிட்ட சொல்லாம சமாதானமா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாங்க. நேரத்திலேயே அஞ்சலி அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. வந்தவங்க அவங்களோட சம்மந்தி அம்மாவை பார்த்து சந்தோஷப்பட்டு ரொம்ப நல்லா பேசுனாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் வெளியே போய் நின்னுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. சாந்தம்மா சாந்தம்மா அஞ்சலி அம்மாவோட மனச நோகடிக்காம, சம்மந்தி அம்மா, பொண்ணு சொன்னா ஏதோ நேத்து நைட்டு ஷார்ட் சர்க்கியூட்டாமே, அதனால ஃபேனு ஃப்ரிட்ஜு எல்லாமே பாழாயிடுச்சா. வீட்ல ஏசி ஃபேனு ஃப்ரிட்ஜு எல்லாமே இருக்கு, எல்லாமே புதுசுதான். அமிர்தாவோட கல்யாணத்துக்கு முன்னாடி தான் வாங்குனது.
இந்த வயசுல ஏசில இருக்கிறது எனக்கு என் உடம்புக்கும் நல்லதில்ல. அது மட்டும் இல்லாம ஃப்ரிட்ஜில இருந்து பொருள் எடுத்து சாப்பிடுறதுனால பல்லு ஜிவ்வுன்றது அண்ணி. பொண்ணோட காட்ரேஜ், கட்டிலு, மெத்தை எல்லாமே இருக்கு. எல்லாம் கொடுத்து அனுப்புறேன் அண்ணி. அஞ்சலி அவளோட மனசுல தன்னோட மருமக தன்னோட வீட்டு கௌரவத்தை காப்பாத்தணும்னு அம்மா கிட்ட இப்படி சொல்லிருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டா. அதே மாதிரி சம்மந்தி அம்மா கூட தன்னோட மனசு நோகக்கூடாதுன்னு இந்த மாதிரி பேசுறாங்கன்னு அஞ்சலி புரிஞ்சுக்கிட்டு, அண்ணி நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சு போச்சு. உங்கள மாதிரி சம்மந்தி கூட சம்மந்தம் வச்சுக்கிறதுக்கு நாங்க புண்ணியம் பண்ணிருக்கணும் அண்ணி. உண்மையிலேயே கல்யாணத்துக்கு நிறைய காசு செலவாயிடுச்சு. வீட்டோட நிலைமை கூட இப்போ சரியில்லை. நிதானமா கொஞ்சம் கொஞ்சம் வீட்டு பொருளை வாங்கலான்னு நினைச்சோம். அதுக்குள்ள இதோ உங்களுக்கே உண்மை தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கு உண்மையிலேயே உங்க வீட்டுல இருக்கிற பொருள் உபயோகத்துக்கு வரல அப்படின்னா இங்கே அனுப்பி வைங்க. இல்லனா நாங்க நிதானமா வாங்கிக்கிறோம். உண்மையிலேயே எங்களுக்கு இப்ப அது உபயோகத்துக்கு வரல அண்ணி. குக்கரு ரெண்டு மூணு இருக்கு, மெத்தையும் ரெண்டு மூணு மெத்தை இருக்கு. எங்க ரெண்டு பேருக்கு எதுக்கு அது? அதனாலதான் கொடுத்து அனுப்புறேன்னு சொல்றேன். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. எப்படியும் அது எங்களுக்கு உபயோகத்துக்கு வரல. இங்க இருந்தா நீங்களாவது உபயோகப்படுத்திக்குவீங்க. உங்க பெரிய மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா அப்படி வாங்கிக்கிறது எனக்கு மனசுக்கு ஒத்துக்கல அண்ணி. அதுக்குள்ள அமிர்தா அந்த இடத்துக்கு வந்து, இதுல தப்பு ஒண்ணு இல்ல அத்த. நீங்க என்கிட்ட வரதட்சணையும் வாங்கல, இந்த வீட்டு மருமகளா ஏத்துக்கிட்டீங்கல்ல. ஏதாவது வரதட்சணை வாங்கியிருந்தா கூட சொல்லலாம், பரவாயில்ல. அம்மா நாளைக்கு அதெல்லாம் கொடுத்து அனுப்புங்க. அதுக்கு சாந்தம்மா கூட சரின்னு ஒத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் மறுவதுனாலே எல்லா பொருளுங்களையும் வண்டியில ஏத்தி அனுப்பி வச்சாங்க. அதை எல்லாமே பார்த்து அமிர்தா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அது எல்லாமே வீட்ல அரேஞ்ச் பண்ணி அதை பார்த்து பூரிச்சு போனா. அதுக்கப்புறம் அவளோட அத்தை கிட்ட, அத்தை இனிமே நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, எல்லாமே சரியா வேலை செய்யும். அந்த வார்த்தையை கேட்ட அஞ்சலி அம்மா கூட மருமகளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அந்த வீட்ல இருக்கிற புது பொருளுங்களை பார்த்து அவளோட புருஷ மாமனாரும் சந்தோஷப்பட்டாங்க. இவ்ளோ நாளா அவங்க செய்யாத வேலைய மருமக அந்த வீட்டுக்கு வந்த உடனே செஞ்சிட்டான்னு அவளை பார்த்து பெருமைப்பட்டாங்க. இந்த மாதிரி மருமக எல்லாருக்கும் அமையணும்னு மாமியார் ஆசைப்படுறாங்க.